தெனாலிராமன் கதைகள் நூத்தி முப்பத்தி நாலு. பேராசைக்கார வியாபாரி. விஜயநகர பேரரசில் சுப்பையா என்ற பேராசை கொண்ட வியாபாரி ஒருவன் இருந்தான். ஒரு நாள் அவன் வேண்டுமென்றே ஒரு பையை தெனாலிராமன் வரும் வீதியில் தவறவிட்டான். பட்டு துணியால் ஆன பணப்பையை தெருவில் கண்டெடுத்தான் தெனாலிராமன். நகர மக்கள் முன்னிலையில் அதை திறந்து பார்த்தபோது அதில் ஐம்பது தங்க காசுகள் இருந்தன. நேர்மையான தெனாலிராமன் அதை உடனடியாக மன்னர் கிருஷ்ணதேவராயரிடம் ஒப்படைத்தான். மன்னர், இந்த பையை தொலைத்தவர்கள் யாராவது வந்தால் பை ஒப்படைக்கப்படும் என்று அறிவித்தார். சில நாட்களுக்கு பிறகு சுப்பையா அரசவைக்கு வந்து, அரசே, அது என்னுடைய பைதான் என்று உரிமை கோரினான். மன்னர் அந்த பையை அவனிடம் கொடுத்தார். பையை திறந்து பணத்தை எண்ணி பார்த்த சுப்பையா தன் திட்டப்படி தெனாலிராமனை சிக்க வைக்கவும் அவனிடமிருந்து மேலும் பணம் பறிக்கவும் ஆயத்தமானான். சுப்பையா திடீரென முகம் மாறி, அரசே, என் பையில் நூறு தங்க காசுகள் இருந்தன. ஆனால் இப்போது இதில் ஐம்பது காசுகள் மட்டுமே உள்ளன. மீதமுள்ள ஐம்பது காசுகளை இந்த தெனாலிராமன் திருடிவிட்டார் என்று குற்றம் சாட்டினான். அரசவை அதிர்ந்தது. மன்னருக்கே சந்தேகம் வந்துவிட்டது. தெனாலிராமன் அமைதியாக நின்றான். மன்னர் தெனாலிராமனை பார்த்து, தெனாலிராமா, நீ அந்த ஐம்பது காசுகளை எடுத்தாயா என்று கேட்டார். எல்லோரும் தெனாலிராமன் கோபப்படுவான் அல்லது மறுப்பான் என்று எதிர்பார்த்தனர். ஆனால் தெனாலிராமனோ மிகவும் பணிவாக, அரசே, இந்த வியாபாரி சொல்வது உண்மையாக கூட இருக்கலாம் என்று கூறி அனைவரையும் குழப்பத்தில் ஆழ்த்தினான். வியாபாரிக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. பார்த்தீர்களா அரசே, அவரே ஒப்புக்கொள்கிறார். எனக்கு என் மீதி பணத்தையும் இவரே தர வேண்டும் என்று கத்தினான். மன்னர் தெனாலிராமன் மேல் கோபம் கொண்டு தண்டனை கொடுக்க தயாரானார். சூழல் தெனாலிராமனுக்கு எதிராக திரும்பியது. தண்டனை அறிவிக்கும் முன் தெனாலிராமன் ஒரு சிறிய புன்னகையோடு குறுக்கிட்டான். அரசே, தீர்ப்புக்கு முன் ஒரு சிறிய விளக்கம். இந்த வியாபாரி மிக தெளிவாக தான் தொலைத்த பையில் நூறு தங்க காசுகள் இருந்தன என்று கூறுகிறார். ஆனால் நான் கண்டெடுத்த பையில் ஐம்பது காசுகள் மட்டுமே இருந்தன. நகர மக்கள் அனைவரும் இதற்கு சாட்சி. தெனாலிராமன் தொடர்ந்தான். ஆகவே இது நிச்சயம் இந்த சுப்பையாவின் பை அல்ல. நூறு தங்க காசுகள் கொண்ட அவருடைய பை வேறு எங்கோ தொலைந்து போயிருக்கிறது. இது யாருடையதோ தெரியவில்லை. எனவே உண்மையான உரிமையாளர் வரும் வரை இந்த ஐம்பது காசுகள் கொண்ட பை அரசாங்க கருவூலத்திலேயே இருக்கட்டும். இந்த வியாபாரி தனது நூறு காசுகள் கொண்ட பையை தானே தேடி கண்டுபிடிக்கட்டும்.
சுப்பையா அதிர்ந்து போனான். தன் பேராசையால் தன்னிடமிருந்த ஐம்பது காசுகளையும் இழக்க நேரிட்டதே என்று பதறினான். இல்லை அரசே, நான் பொய் சொன்னேன் என்று முழு உண்மையையும் ஒப்புக்கொண்டான். மன்னர் சிரித்துக்கொண்டே, பொய் சொன்ன உனக்கு தண்டனை இதுதான் என்று கூறி அந்த பணத்தை ஏழைகளுக்கு தானமாக வழங்க உத்தரவிட்டார். தெனாலிராமனின் புத்திசாலித்தனத்தை பாராட்டினார். நீதி நாங்கள் சொல்லித்தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதில்லை, இருந்தாலும் சொல்லி வைக்கிறோம். பேராசை பெருநஷ்டம். ஆகவே நகரத்து மக்களே, இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.